உன்னை குமுக்கு டப்பா போட்டுடுவேன்.
என்ன குமுக்கு டப்பா?
சில்லா குத்து.
அசினா குச்சினா?
முத அடி அடிச்சு கீழே உட்கார்ந்து மேல எந்திரிச்சு அப்படி கம்பியை நீட்டி விட்டு இழுத்தோம்னா
ஷிலா குச்சினா.
உன்னை குமுக்கு டப்பா போட்டுடுவேன்.
குமுக்கு டப்பா போட்டுடுவேன்.
வந்தாலும் பாட்டி வந்துல சில்லாம போடி.
போனாலும் போடி பதுக்கட்ட போய் என்ன தாண்டி. என்னாச்சு? ஐயோ, சட்னி இல்ல வருது.
குத்துனது அஞ்சல்.
ஹை, சூப்பரா இருக்கே.
இந்தம்மா மாப்பிள்ளை,
என்ன வாய் இப்படி போயிடுச்சால? இப்படி தப்பு தப்பா பேசாத சாமி, வாயை ஏற்றி கொடுக்கணும் அப்பவே சொன்னோம், கேட்டியா நீ?
நான் பேசுறதுலாம் சரிதான்.
ஏன் இப்படி வாய் இப்படி அணைச்சு உன்னை பார்க்கவே சகிக்கல.
இந்த கொட்டாச்சி தான் குத்திடுச்சு.
கொட்டாங்குச்சியா? அது எங்க ஆச்சு?
இந்தம்மா மாயா, வீட்டுக்கு போனா அடையாளம் தெரியாம போயிடுற.
என்ன? ஓ, என்ன பண்ணணும்?
நீ என்ன பண்ற? ஒரு குதி
அஸ்கு பிஸ்கு, நான் என்னது குதிக்கணும்? போயா. சரி, இல்ல.
குதி, ஒரு குதி.
இது இது என்ன சாமி? இது என்ன சாமியா? ஐயனாரா? மாணிக்க வாசகரா? நான் வேண்டி வேண்டி கேட்டுக்கிறேன். காலையில 101 தேங்காய் உடைக்கிறேன். வெள்ளச்சாமிக்கு வாய் இப்படியே போயிடணும்.
மாணிக்க வாசகர் ஐயா, எனக்கு நாச்சும் தேங்காய் உடைச்சிட்டு அப்படி பண்ண, இவனுக்கு தேங்காய் உடைக்காமையே ஆகணும்.
தேங்காய் அப்ப நீ உனக்கு இது நடக்காது.
ரெண்டு பேர்த்துக்குமே நல்லா இருப்போம். ஏன்டா நீ குதிமா, நீ குதி,
ஆஹா,
இன்னைக்கு விடிகிற வரைக்கும் நீங்க குதிக்காதீங்க.
ஒரு குடி, ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், குடிக்க சொல்ற, குடிக்க சொல்றேம்மா, குடிக்க குதிக்க.
குளிக்க சொல்லவா? குதிக்க சொல்ல. பாவம் போயிட்டு போகுது ஒரு வாட்டி.
என்ன மூலத்துக்கு மருந்து வச்சது மாதிரியே பண்றேன்.
ஏய், குதிக்க முயற்சி பண்றாங்க.
சரி குதிமா.
என்ன
இந்த பில்லை புதிச்சா எனக்கு ஏன் சரியா போகுது?
என்னன்னு தெரியலையே.
அது? என்ன அது? நீங்க அந்த புள்ள குதிச்சோன்னா உங்களுக்கு சரியாயிருச்சு.
இந்த போர்ட்டபிள் டிவிக்கு என் வாயிலான remote.
இது portable.
I love you.
I do love you.
வழக்கமாக கட்ட பிஞ்சு போயிடும். பணமரத்து மேல ஏறி பழனி இறங்கி போவேன்.
பனமரத்து மேலே ஏறி பதனி இறக்க போனே. பனமரத்து மேலே ஏறி பதனி இறக்க போனே.
இந்த பானை உடைஞ்சு கீழே விழுந்து பாலா போச்சுதே.
பானை முறிஞ்சு கீழே பாலாய் போனதே.
பனைமரத்து மேலே
ஏறி நுங்கு சீவ போறேன். ஒரு மரத்து பதனியா குடிச்சா,
உடம்பெல்லாம் தங்கமடி தங்கமே.
ஒரு மரத்து பதனியா குடிச்சா உடம்பெல்லாம் தங்கமடி. உன்னை போல பேரழகி உலகத்திலே இல்லையடி.
உன்னை போல பேரழகி உலகத்திலே இல்லையடி.
போடி வாடி என் ஜோடி, எனக்கு முத்தம் ஒண்ணு தாடி.
போடி வாடி என் ஜோடி, உம்மா ஒண்ணு தாடி.
போடி வாடி என் ஜோடி, எனக்கு முத்தம் ஒண்ணு தாடி.
நான் பலமரத்து மேலே ஏறி பதனி இறக்க போனே.
ஆத்தோர குளிக்க போன ஐயிர மீன புடிச்சு தாரே.
ஆத்தோர குடிக்க போன இரவீன முடிச்சு தாரே.
ஐயிர மீன குழம்பு வச்சு இந்த அத்தானுக்கு ஊத்துனடி.
குழம்பு வச்சு அத்தானுக்கு ஒத்திரடி.
ஓடி வாடி என் ஜோடி, எனக்கு முத்தம் ஒண்ணு தாடி.
ஓடி வாடி என் ஜோடி, முத்தம் ஒண்ணு தாடி. ஏறி வதனி இறக்க போனே.
ஏறி ஒன்னு நான் தொட்டதுக்கு உங்க அண்ணன் சொன்னதுக்கு
உன்ன நானும் தொட்டதுக்கு அண்ணன் சாட்சி சொன்னதுக்கு
தஞ்சாவூர் தேர்வு பார்க்க ரெண்டு பேரும் போகமாடி.
திருவாரூர் தேரு பார்க்க ரெண்டு பேரும் போனோம்.
மாத்தமல தேரு பார்க்க ரெண்டு பேரும் போக மாடி.
திருவப்பூர் தேரு பார்க்க ரெண்டு பேரும் போவோம்.
ஓடி வாடி என் ஜோடி,
எனக்கு முத்தம் ஒண்ணு தாடி.
ஓடி வாடி என் ஜோடி, உம்மா ஒண்ணு தாடி.
அன்னை நபி அருமை மகள் பாத்திமாவை போல் உலகில் வாழ்ந்திடு. அன்னை வழியில் வந்த முஸ்லிம் பெண் அன்பு நெறியில் வாழ்ந்திடு, அன்பு நெறியில் வாழ்ந்திடு, அன்பு நெறியில் வாழ்ந்திடு, அன்பு நெறியில் வாழ்ந்திடு. காதல் காதல்
உங்களை பார்த்தோன்னே எனக்கு ஒரு சின்ன காதல், கிராமத்து காதல்.
சின்னத அகலமான காதல்.
சூத்தியம்பட்டி
சூத்தியம்பட்டி எஸ் கஜா அன்பு பிரதர்ஸ் சார்பாக பாசமுள்ள பாண்டியரே என்ற பாடலை பாடும்படி இங்கு டான்சர் நடிக்கும் மாயா சகோதரி அவர்களுக்கு ரூபாய் 100 அன்பளிப்பளித்துள்ளார்.
அன்பளித்த அன்பான அன்பளித்திற்கு நன்றி, நன்றி வணக்கம்.
பாசமுள்ளே பாண்டியரே, பாட்டு கட்டும் பாவலரே, ஆடே விளையாடே அதே காட்டுமா கூடே உங்க கூடே மாலே போடட்டுமா. பாசமுள்ளே பாண்டியரே, பாட்டு கட்டும் பாவலரே, நெத்தியில வட்டப்பட்டு வச்சிருக்கே இஷ்டப்பட்டு, உத்தமினா சொத்தி சுத்தி கூட வந்து கூடப்பட்டு
சுத்திக்கிட்டு உள்ள வந்து தூரப்பட்டு
நெத்தியில வட்டப்பட்டு வச்சிருக்கே
இஷ்டப்பட்டு
உத்தமினா சொத்தி சுத்தி வாங்கிக்கங்க கூறப்பட்டு காலையில காலையில நிக்காம கனவு வரும் நிக்காத காலையில காலையில நிக்காம கனவு வரும் கல்யாணம்
பாசமுள்ளே பாண்டியரே பாட்டு கேட்டும் பாவலரே.
கொழுந்து வெத்தலை எடுத்து எடுத்து குழந்தைகளை கொடுத்து கொடுத்து, கொழுந்து வெத்தலை எடுத்து எடுத்து குழந்தைகளை கொடுத்து கொடுத்து, கனக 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 நாம கவலை பாட்டு பாட சொல்லி இருந்து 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 நாம பவள பாட்டு பாட சொல்லி. கட்டான காலையில காலையில் தாமரை நிக்காம கனவு வரும் நாங்க கட்டான காலையில காலையில் தாமரை நிக்காம கனவு வரும் கல்யாணம்
பாசமுள்ளே பாண்டியரே பாட்டு கேட்டும் பாவலரே.
ஆடே
விளையாட
உங்க கூட
போடட்டுமா?
மாயா, கண்ணை மூடிக்கொண்டிரடி. என்னை கட்டிப்பிடித்து என் கன்னத்திலே 10 முத்தத்தை பதித்து விட்டு செல்லடி. மாயா, என் கட்டி கரும்பே, என் கருவாட்டின் உள்ளே, என் மாயா, டைட்டா இருந்த ஜாக்கெட்டு லூஸாவதற்கு என்னடி காரணம்? நீ லூசா? மாயா, உன் கூந்தலால
என்ன மாமா, என்ன நடந்துச்சு? ஒண்ணுமே புரியலையே.
என்னடா ஒட்டகை சிரிக்கி வந்துட்டு போகுது? ஏண்டா மாப்பிள்ளை, ஒரு பொருத்தமா அந்த இவங்களை அனுப்பக்கூடாதாடா?
ஆ மாமா சொல்றதுக்கு முன்னாடி ஆளுக்கு முன்னாடி முந்திக்கிட்டாப்புல.
போயிட்டாளா?
யாரு?
Miss Maya. No, it is அவசர மனுஷனுக்கு கண்ணீர் கூட வருது இல்லடா. ஆனா அவளுக்கு ஊத்திடுது கண்ணீர்.
நீர் கிடப்பா?
ஒருவேளை இறைவன் கண்ணீரை தேங்காய் கட்டி நெத்தியிலே தொங்க விட்டிருப்பானோ ஆண்களை ஏமாற்றுவதற்காக. போடி
யார?
மாயா. விரும்பினாள், விழுந்தாள், என் மேலே விழுந்தாள்தான் பாசமுள்ள பாண்டியர் அப்படின்னு பாடினாலே அருந்து போற காதலுக்கு விழுந்து விழுந்து மியூசிக் சண்டாளர்களா.
உங்களை பார்த்து
ஒரு வார்த்தை இது உருப்படாதுன்னு சொல்றது இல்ல.
நாங்க சொன்னா ஏன் கேட்கறீங்க? யாரும் கேட்க மாட்டேங்கிறீங்க.
நீ என்னடா சொல்ற மாப்பிள்ள? நான் கேட்பேன்டா. எவன் கேட்கிறான்? நான் கேட்கல.
ஒண்ணு நான் சொன்னா கேட்பியல்ல.
ஏற்கனவே உன்னால நான் பட்ட பாடெல்லாம் போதும்டா. அவஸ்தப்பட்டு விளக்க மாத்திர அடிபட்டு எல்லாம் நீ தான்டா முதல்ல பிள்ளையார் சொல்லி போட்டது.
நாரதர் விளையாட்டு நன்மையில முடிகிற மாதிரி நம்ம விளையாட்டு அப்படித்தான் இருக்கும். நன்மையில தானே முடிஞ்சிச்சு.
ரொம்ப சந்தோஷம், நல்லா இருக்க. ஓடுகிற வண்டி ஓட ஒத்துமையா ரெண்டு மாடு ஒன்ன விட்டு ஒண்ணு பிரிஞ்சா என்ன ஆகும் எண்ணிப்பாரு. ஓடுகிற வண்டி ஓட ஒத்துமையா ரெண்டு மாடு ஒன்ன விட்டு ஒண்ணு பிரிஞ்சா என்ன ஆகும் எண்ணிப்பாரு. ஓடுகிற வண்டி ஓட தென்னை ஜாதி தேங்காயும் காய்ப்பதில்லை.
கொள்ளையில வச்சமுல்ல குளம் பார்த்து போப்பதில்லை.
ஆயிரம் தென்னம் தேடி அன்பாலே ஒன்று கூடி சேர்வது காதல் தானே,
பிரிவது பாசம் தானே.
வெட்ட வெட்ட தலைக்கும் கொடி என்ன கொடி கூறம்மா.
வெட்ட வெட்ட தலைக்கும் கொடி என்ன கொடி கூறம்மா.
கட்டழகி கேளம்மா, காதல் கொடி தானம்மா.
ஓடுகிற வண்டி ஓடு,
ஒத்துமையா என்று மாடு.
ஒண்ணு விட்டு ஒண்ணு பிரிஞ்சா
எல்லாருக்கும் எண்ணி பாரு.
ஓடுகிற வண்டி ஓடு.
ஆண்டவனை காதலிச்சா பாண்டி நாட்டு மீனாட்சி, காதலிச்சு மறந்ததுக்கு நாம கோவில் சாட்சி. காதல் கட்டாய பாடம் அம்மா.
ஊரெல்லாம் தாளம் போடும் உல்லாச ராகம் அம்மா.
கல்யாண பூக்கள் ரெண்டு கண்ணீரில் மிதக்க விட்டு,
கல்யாண பூக்கள் ரெண்டு கண்ணீரில் மிதக்க விட்டு,
கதை பண்ணி ஆண்டவே கண்ணாமூச்சி ஆடுறா.
ஓடுகிற வண்டி ஓடு,
ஒத்துமையா ரெண்டு மாடு.
ஒண்ணு விட்டு ஒண்ணு பிரிஞ்சா
என்ன ஆகும் எண்ணி பாரு.
ஓடுகிற வண்டி ஓடு.